வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமலாக்கத்துறையுடைய சோதனை விசாரணை இது தமிழக அரசியலில் பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்கு. ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இந்த ரெண்டு பேரை தீவிரமாக தேடிக்கு இருக்காங்க அமலாக்கத்துறை. ஏர்போர்ட் நிர்வாகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் தகவல் கேட்டிருக்காங்க. இந்த ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் எந்தெந்த இடங்களுக்கு பயணம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு இடி ஏர்போர்ட் அத்தாரிட்டி கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆகாஷ் பாஸ்கரன் யாரு? பாஜக சொல்றாங்க ஆகாஷ் பாஸ்கரன் கோபாலபுரம் குடும்பத்தோடு நெருக்கமானவர். உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகனுடைய பேத்தியுடைய கணவன் தான் ஆகாஷ் பாஸ்கரன். ரத்தீஷ் யாரு அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ரத்தீஷ். டாஸ்மாகுடைய மேலாண் இயக்குனர் இருக்காரு பார்த்தீங்களா விசாகன், அவர்கிட்ட இடி நடத்திய என்கொயரியில விசாகன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்மாக் தொடர்பான விவரங்கள் எல்லாத்தையும், கொள்முதல் குறித்த விவரங்கள் எல்லாத்தையும் ரத்தீஷ் கிட்ட பகிர்ந்திருக்காரு. ரத்தீஷுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ரத்தீஷ் எல்லாம் எந்த பொறுப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது இதுக்காக ரத்தீஷ் கிட்ட இதெல்லாம் இந்த கொள்முதல் டீட்டெயில்ஸ் எல்லாம் பகிர்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக 14 மணி நேரத்துக்கு மேலாக இடி விசாரணை வந்து நடத்தினாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டாஸ்மாக்குடைய ஜெனரல் மேனேஜர், பொது மேலாளர், துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடம் இடி 3 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ பாஜக ஆகாஷ் பாஸ்கரனை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஆகாஷ் பாஸ்கரன் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷுடைய படம், சிவகார்த்திகேயனுடைய படம்லாம் ரிலீஸ்க்கு மேலே ரிலீஸாக வந்து பண்ணிக்கிருக்காரு, தயாரிச்சுக்கிருக்காரு, படம் தயாரிச்சுக்கிருக்காரு. அப்போ ஆகாஷ் பாஸ்கரன் படம் தயாரிக்க ரெட் ஜெயண்ட் மூவிஸு படத்தை வெளியிடுறாங்க. இது நீண்ட காலமாக நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதுலேயும் பராசக்தி படம் சிவகார்த்திகேயன் நடிச்சுக்கிருக்காரு. யார் டைரக்ட் பண்றது தெரியுமா? சூரரை போற்று அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை வச்சு படம் எடுத்தாங்கல்ல சுதா கொங்கரா. ஆக்சுவலாக சூரரை போற்று அப்படிங்கிறது கேப்டன் கோபிநாத்துடைய கதை. கேப்டன் கோபிநாத்துடைய கதை. ஆக்சுவலாக கேப்டன் கோபிநாத் யாரு? பிராமணர். ஆனால் இந்த சூரரை போற்று படத்தில் வில்லனை பிராமணரா சித்தரிச்சிருப்பாங்க. ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஒரு பெரியாரிஸ்டா காமிச்சிருப்பாங்க சுதா கொங்கரா. அவங்க தான் பராசக்தி அப்படிங்கிற படம் வந்து எடுக்கிறாங்க. அந்த பராசக்தி அப்படிங்கிற பட டைட்டிலுக்கு கீழே அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே எழுதப்பட்டிருக்கு. உடனே பாஜக கேட்குறாங்க, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு டைட்டில்லாம் வைக்கிறீங்க, இப்போ இடி தேடிக்கு இருக்காங்க, எங்க தலைமறைவானீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாம வந்து இடி விசாரணையை அட்டன் பண்ண வேண்டியதானே, நீங்க தான் அஞ்சாமை திராவிடர் உடமையில ஏன் பயந்து தலைமறைவானீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி மேல கேள்வியா கேட்க இப்போ திராவிடியன் ஸ்டாக்ஸ் மற்றும் பிஜேபி இடையே பெரிய பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஒரு முறை தனுஷுக்கு எதிராக தயாரிப்பாளர் சங்கத்தில் 5 ஸ்டார் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க? தனுஷ் 6 வருஷத்துக்கு முன்னாடி எங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு முன்பணம் வாங்கிட்டு கால் ஷீட் தரேன் அப்படின்னு சொல்லி இன்னும் கால் ஷீட் தரல, 6 வருஷம் ஆயிருச்சு. அதனால தனுஷுக்கு வந்து தனுஷ் மேல ப்ரொடியூசர் கவுன்சில் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும், அவர் நடிக்கக்கூடிய படங்களை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அவருடைய படங்கள், புதிய படங்களுக்கு எந்த படப்பிடிப்பும் நடக்கக்கூடாது, முதல்ல எங்களுடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுங்க அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிறவங்க. ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸு ஆர்கே செல்வமணியை அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க. ஆர்கே செல்வமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனுஷ் நடிக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கக்கூடிய டான் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய இட்லி கடை அப்படிங்கிற படத்துடைய படப்பிடிப்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அந்த படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்கணும், மேலிடத்து உத்தரவு அப்படின்னு ஆர்கே செல்வமணி இந்த ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு சொல்லியிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, மேலிடத்து உத்தரவு அப்படின்னு ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்காரு, யார் அந்த மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வி மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முற்றுகையிடப்பட்ட முதல்வர் ஸ்டாலின் வீடு ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். ஈரோட்டை சேர்ந்த விவசாயிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய வீடை முற்றுகையிட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு பரபரப்பான இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, ஈரோட்டை சேர்ந்த பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற ஒருத்தர், இவர் sathyaraj இருக்கார் பார்த்தீங்களா, சத்யராஜுடைய உறவினர். sathyaraj திமுகவுடைய ஆதரவாளர். சத்யராஜுடைய மகள் திமுகலே இப்போ போய் சேர்ந்துட்டாங்க. சத்யராஜுடைய உறவினர் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர் ஆளுங்கட்சியுடைய ஆதரவுடன் விவசாய நிலங்களை ஆக்கிரமிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது தொடர்பாக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே ஈரோடு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் புகார் அளித்தோம், எந்த பலனும் இல்லை, அதனால எங்களுக்கு வேற வழி தெரியல, முதலமைச்சருடைய வீடை முற்றுகையிட்டாலாவது இது கவனம் பெறும், முதலமைச்சருடைய காதுக்கு போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்து முற்றுகையிட போறோம் அப்படின்னு விவசாயிகள் அறிவிச்சிருக்காங்க. காவல்துறை முதலமைச்சருடைய வீடை முற்றுகையிடுவதற்கு முன்பாக அவங்களை தடுத்து நிறுத்தி கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்குறோம். ஸோ இப்போ இது பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடியே பாஜகவினர் சத்யராஜை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. இந்த சூழல்ல இப்போ இந்த இன்சிடென்ட் மேலும் பாஜகவினருடைய கோபத்தை அதிகப்படுத்தியிருக்கு. ஆளுங்கட்சி ஆதரவுடன் விவசாய நிலங்களை சத்யராஜுடைய உறவினர் ஆக்கிரமிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி எழுப்புறாங்க பிஜேபி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டாஸ்மாக் ரைடு விவகாரத்தில், இடி ரைடு விவகாரத்தில் பாஜக தொண்டர்கள் கொதிக்கிறாங்க. பாஜக நிர்வாகிகள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. இடி பார்த்தீங்கன்னா எவ்வளவு முக்கியமான அதிகாரிகளை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஸு இவங்களுடைய பேரெல்லாம் அடிபடுது. அப்ப இது தொடர்பாக ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்டை வந்து முன்னெடுத்து மூளை முடுக்கெங்கும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். டாஸ்மாக்ல ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு நல்ல வாய்ப்பு இது. annamalai மாநில தலைவராக இருக்கும்போது அவர் கொண்டு போய் சேர்த்தாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே இந்த டாஸ்மாக் ரைடு தொடர்பாக பெருசாக வாயவே திறக்க மாட்டாங்க. டிவிக்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு அறிக்கை கூட இன்னும் வெளியிடலை. அப்போது இன்னொரு பக்கத்து அதிமுக பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருக்காங்க, பாஜகவும் சைலண்டாக இருக்காங்க. அப்போ இந்த விவகாரம்லாம் எப்படி மக்களுக்கு போய் சேரும்? ஆல்ரெடியே மீடியா பத்திரிகையெல்லாம் ஆளுங்கட்சியுடைய சப்போர்ட்ல இருக்காங்க. இது மாதிரியான ரைடு நியூஸ் எல்லாம் இருட்டடிப்பு செய்ய பார்க்குறாங்க, மூடி மறைக்க பார்க்குறாங்க. எதிர்கட்சிகளும் பேச வேண்டிய எதிர்கட்சிகளும் அமைதியாக இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்துறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.